என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இன்று நாம் மேசராசி அஸ்வினி இரண்டாம் பாதத்தை பற்றி நாம் பார்க்கலாம். அஸ்வினி ஒன்றாம் பாதத்தை பற்றி நம்ம பேசிட்டோம். இப்போ அஸ்வினி ரெண்டாம் பாதத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த அஸ்வினி இரண்டாம் பாதத்தை பற்றி நம்ம பார்க்கும் பொழுது உங்களுடைய நட்சத்திரம் வள்ளூர் பற்றியே குறிக்கும். வள்ளூர் பற்றியே குறிக்கும். நீங்கள் உங்களுடைய மூதாதையர்களுக்கு நீங்கள் ஒரு சிறப்பான ஒரு வழிபாடுகள் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து நல்லா இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் இரண்டு தார அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். இரண்டு தார அமைப்பு இருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை மற்றவங்களுக்கு நல்லதுன்னு நீங்கள் சொல்ல போனீங்கன்னா அங்கே பிரச்சனையில் போய் முடியும். நீங்கள் அதனால் நீங்கள் அமைதியாக இருக்கிறது ரொம்பவும் சிறப்பு. உங்களுடைய தாய் வழி என்பது நல்ல ஒரு உயர்ந்த இடத்துல இருப்பாங்க. உங்களுடைய தாய் வீட்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க சம்மந்தமோ இல்லை அரசியல் சம்மந்தமாகவோ இருப்பாங்க. உங்களுடைய கூட பிறந்த சகோதரன் சகோதரிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நிலைமையில் இருப்பாங்க. உங்களுடைய சகோதரி அவங்க சகோதரன் கூட பிறந்தவங்களுடைய சைடு வந்து பார்த்திங்கன்னா அதிக உடல் பருமனோட யாராவது இருப்பாங்க. இந்த அஸ்வினி இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அதிகமான பார்வைகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். குலதெய்வம் ஒரு சிலருக்கு குலதெய்வமே மறந்து போயிருக்கும், அல்லது குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கும், அல்லது சில பேருக்கு வந்து குலதெய்வத்துக்கிட்ட அதிகமாக பார்க்கவும் முடியாது. ஏன்னா நீங்கள் குலதெய்வத்தை நாட்டுறதை விட உங்களுடைய முன்னோர்களையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். உங்களுடைய சுகம் உங்களுடைய அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவி மட்டும்தான். இருந்தாலும் சில ஒரு மாறுபாடான நிறைய பேர்த்துக்கு இந்த அஸ்வினி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு டிவோர்ஸ் கண்டிப்பாக இருக்கும், அல்லது இரண்டு தார அமைப்பு இருக்கும். இந்த அஸ்வினி ரெண்டாம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா திருமணத்திற்கு முன் சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சுட்டு கல்யாணம் பண்ணீங்கன்னா நிச்சயமாக அந்த குடும்பத்தில் பிரச்சனை வராது. அதற்கு இந்த அஸ்வினி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்ணால் சாபம் ஏற்பட்டிருக்கும். பெண்ணால் சாபம் ஏற்பட்டு அதனால் அந்த உங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். உங்களுடைய சகோதரன் சைடு யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடல் பருமனுடைய யாராவது இருப்பாங்க, சகோதரன் சகோதரி சைடு. ஆனால் நல்ல வேலையில் இருப்பாங்க, நல்ல ஒரு அந்தஸ்தில் இருப்பாங்க, ஒரு அரசியல் சம்மந்தமாகவோ அரசாங்க சம்பந்தமாகவோ நல்ல ஒரு உயர்ந்த இடத்துல இருப்பாங்க. இந்த அஸ்வினி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் உயரணும்னா உங்கள் அம்மாவை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. ஏன்னா அம்மா தான் உங்களுக்கு எல்லாமே. அம்மானா உங்களுக்கு வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கக்கூடிய ஒரு நபர் உங்களுடைய தாய்.
உங்களுடைய முன்னோர்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தெய்வ கடாட்சமான ஒரு விஷயத்தில் உங்கள் முன்னோர்கள் கொடுப்பாங்க. உங்களுக்கு இந்த அஸ்வினி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னோர்களுடைய வழிபாடு நீங்கள் பண்ணினாதான் உங்கள் வாழ்க்கையில் பணம் காசுலேருந்து உங்களுக்கு திருமண வாழ்க்கையிலேருந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா சில சூட்சமங்கள் உங்கள் முன்னோர்கிட்ட இருக்குது. அதை வந்து தெய்வீக சக்தியோட ஒரு ஆற்றலோட அவங்களுடைய இல்லத்தில் இருக்குது. அது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து எளிதில் நீங்கள் சரி செஞ்சுக்க முடியும். உங்களுடைய இல்லத்தில் உங்களுடைய தாத்தா பாட்டி வாழ்ந்திருப்பாங்க இல்லைங்களா, அந்த வீட்டில் சில விஷயங்களும் நடந்திருக்கும். அந்த விஷயத்தை நீங்கள் சரி பண்ணிங்கன்னா உங்கள் திருமண வாழ்க்கையாகட்டும், உங்களுடைய பண வரவுகளாகட்டும், உங்களுக்கு டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனைகளாகட்டும், ஸ்ட்ரோக் சம்மந்தமான பிரச்சனைகள் உங்கள் உடலில் இருந்தாலும் நிச்சயம் அதுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு உண்டு. உங்களுடைய உடல் எப்பொழுதுமே அஸ்வினி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உடல் பலம் எப்பவுமே இருக்கும். ஆனால் மனசு ரொம்ப பலவீனமாக இருக்கும். நீங்கள் அந்த மனசு வந்து எதையாவது ஒரு யோசனையிலேயே இருக்கும். ரொம்ப மனசு ஒரு பலவீனமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு விஷயம் இருக்குது. அடுத்த பதிவில் அஸ்வினி ரெண்டாம் பாதத்துடைய அடுத்த பாகத்தில் மீண்டும் உங்களுடைய பூர்வீகத்தை பற்றிய சில பதிவுகளை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.